கர்த்தர் சபையில் எதிர்பார்க்கிறது எண்ணிக்கையை அல்ல, தரத்தையே. தரம் உள்ள தலைவர்களின் சபைகள் வளர்ந்து கொண்டே இருக்கும். அர்ப்பணிப்பை மையப்படுத்தி பெருகுகிற கூட்டமல்ல, கனிகளை மையப்படுத்தி பெருகுகிற ஊழியங்களை நான் ஆசீர்வதிப்பேன். எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் அதுதான் என் இருதயத்திற்கு ஏற்ற சபையாக இருக்கும். அநேகர் எண்ணிக்கையுடைய சபைகளை நோக்கி ஓடுகிறார்கள். கனிகள் உடைய சபைகள் தான் தரமுள்ள சபைகள். அர்ப்பணிப்பைத்தான் பிரதானமாக போதிக்கிறார்கள். கனிகளை குறித்து போதிப்பது இல்லை. கனிகளை விட்டு விடுகிறார்கள். ஆவிக்குரிய தலைவர்களே, ஆவிக்குரிய சந்ததிகளே, கனிகளை விரும்புங்கள். எழுப்புதலுக்கு தடை இதுதான். சபையில் எண்ணிக்கையை அதிகமாக்குவது எப்படி என்பதை குறித்த பயிற்சிகள், கருத்தரங்குகள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. சபைகள் எப்படி கனிகளால் நிறைந்திருக்க வேண்டும் என்பது குறித்த பயிற்சி கருத்தரங்குகள் மிக குறைவாகவே இருக்கிறது. சபையானது கனிகளால் நிறைந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எழுப்புதல் பெருகும் என்பது கர்த்தருடைய வார்த்தை.